அனைவருக்கும் வணக்கம். உ வரிசை வரைக்கும் இருக்கிற எழுத்துக்களை சேர்த்து நாம இந்த வகுப்புல படிக்க போறோம். உ வரிசை எழுத்துக்களுக்கான கடைசி எழுத்துக்கூட்டி படித்தல் பயிற்சி. இந்த வகுப்பு முடிச்சதுக்கு அப்புறமா ஏ வரிசை எழுத்துக்களை நாம பார்க்க போறோம். ஓகே, இதுதான் கடைசி வகுப்பு. உ வரிசை எழுத்துக்களை கொஞ்சம் கவனிச்சு படிச்சுக்குங்க. உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா என்னோட வாட்ஸ்அப் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்க. ஆரம்பிக்கலாம். நான் 2 தடவை எழுத்துக்கூட்டி படிக்கிறேன், அதே மாதிரி நீங்கள் 2 தடவை எழுத்துக்கூட்டி படிங்க. த இர் பூ ச நி தர்பூசணி. த இர் பூ ச நி தர்பூசணி. சொல்லுங்க. தர்பூசணி அப்படின்னா வாட்டர் மெலன். இது பல பேருக்கு ரொம்ப பிடிக்கும், உடம்புக்கு ரொம்ப நல்லது. வெயில் காலங்களில் சாப்பிட்டோம்னா உடம்புக்கு நல்ல குளிர்ச்சியை தரக்கூடியது. கூட கொஞ்சம் பெப்பரும் சால்ட்டும் சேர்த்துட்டோம்னா காம்பினேஷன் சூப்பராக இருக்கும். அடுத்து நம்பர் 2, க இர் பூ ர இம் கற்பூரம். க இர் பூ ர இம் கற்பூரம். இந்த இடத்துல பாருங்க, இர்ன்ற சவுண்டு தான் வரும், இற்று வராது. கற்பூரம் சொல்லுங்க. கற்பூரம் அப்படின்னா கேம்பர். நம்ம வந்து சாமிக்கு விளக்கேற்றுவோம் இல்லைங்களா, அதுதான் கற்பூரம் அப்படின்னு சொல்லுவோம். 3, க இம் ப லி இப் பூ இச்சி கம்பளி பூச்சி. க இம் ப லி இப் பூ இச்சி கம்பளி பூச்சி. சொல்லுங்க. கம்பளி பூச்சி அப்படின்னா கேட்டர்பில்லர். நிறைய தழைகள்ல செடிகள்ல பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்கும். ஒரு சிலருக்கு இந்த கம்பளி பூச்சியை பார்த்தாலே கொஞ்சம் அருவருப்பா இருக்கும். ஆனால் கொஞ்ச நாள் கழிச்சு பார்த்தீங்கன்னா இதே கம்பளி பூச்சி ஒரு அழகான பட்டாம்பூச்சியாக மாறும். அப்போ அதை பார்க்கணும்னு நிறைய பேருக்கு விருப்பமாக இருக்கும், பிடிக்கணும்னு ஆசைப்படுவாங்க. இது எதுக்காக இப்போ சொல்கிறேன்னா, நிறைய பேர் தமிழ் படிக்கணுன்ற ஆர்வம் இருக்கு இல்லைங்களா, அது வந்து ஆரம்பிக்கும் போது எப்படின்னா இந்த கம்பளி பூச்சி மாதிரி தான் ரொம்ப கடினமாக ஒரு மாதிரியாக கஷ்டமாக இருக்கும். ஆனால் நீங்கள் அதை கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுக்க கற்றுக்க என்ன ஆகுங்க அப்படின்னா, ஒரு கொஞ்ச நாள் கழித்து இது எப்படி பட்டாம்பூச்சியாக மாறுதோ அந்த மாதிரி தமிழ் உங்களுக்கு ரொம்ப சுலபமாகி நீங்கள் அதில் ரொம்ப ஆர்வமாக நிறைய உங்களுக்கு பிடித்த புத்தகங்களை படிக்க ஆரம்பிப்பீங்க. அப்போ எந்த ஒரு விஷயமுமே ஆரம்பத்தில் தான் கடினமாக இருக்கும். அந்த கடினமான அந்த பகுதியை தாண்டிட்டோம்னா நமக்கு எல்லாமே ரொம்ப சுலபமாக இருக்கும். ஈவன் நானுமே கூட பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்களை கற்றுக்கிட்டு இருக்கோம்.
கம்ப்யூட்டரில் ப்ரோக்ராமிங்லாம் கூட நான் கற்றுக்கிட்டு இருக்கேன். ஆரம்பத்தில் அது நமக்கு பிடிபடாது. நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுக்க கற்றுக்க என்ன ஆகும் அப்படின்னா அதோட கான்செப்ட்ஸ் எல்லாமே நல்லா புரிஞ்சு நீங்கள் அதில் இன்னும் ஆர்வமாக படிக்க ஆரம்பிச்சிருவீங்க. இப்போ நீங்கள் தமிழ் படிச்சுட்டு இருக்கீங்க அப்படின்றதால சொல்கிறேன் நான். சில விஷயங்கள் கடினமாக இருந்தாலுமே கூட அதை தொடர்ச்சியாக நீங்கள் பழக பழக அது உங்களுக்கு சுலபமாயிடும். அடுத்தது அடுத்து வந்துச்சு பாருங்க. வ இன் ந இத் து இப் பூ இச்சி வண்ணத்து பூச்சி. வ இன் ந இத் து இப் பூ இச்சி வண்ணத்து பூச்சி. சொல்லுங்க. வண்ணத்து பூச்சி அப்படின்னா பட்டர்ஃப்ளை. அப்போ நீங்கள் இந்த பாடங்களெல்லாம் கற்றுக்கிட்டு முடிச்சிட்டீங்க அப்படின்னா என்ன ஆகும்? பட்டாம்பூச்சி மாதிரி சிறகடிச்சு பறக்கலாம். எஸ், வாழ்க்கையில் நீங்கள் பலவிதமான விஷயங்களை சாதிக்கிறதுக்கு அது ஒரு ஆரம்ப கட்டமாக இருக்கும். 5. மு இக்கு மூக்கு. மு இக்கு மூக்கு. சொல்லுங்க. மூக்கு அப்படின்னா நோஸ். குழந்தைங்களுக்கு பாடம் எடுக்கும்போது கேட்பேன், இந்த மூக்கு எதுக்காக யூஸ் ஆகுது அப்படின்னா, சார் வாசனை பிடிக்கிறதுக்கு, அம்மா என்ன சமையல் பண்ணியிருக்காங்கன்றத வாசனை வச்சே கண்டுபிடிச்சிருவேன் அப்படின்னுவாங்க. ஏன்னா ஒரு சில ஸ்மெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும், அதை நம்ம ஈஸியாகவே கண்டுபிடிச்சிடலாம். அதுலேயும் சில மாணவர்கள்லாம் பாப்கார்ன் போட்டாங்கன்னா ஈஸியாக கண்டுபிடிச்சிருவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. மீன் குழம்பு ஈஸியாக கண்டுபிடிச்சிருவேன் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ஏன்னா அதுக்கெல்லாம் வந்து ஸ்ட்ராங் ஸ்மெல் இருக்கும். 6. மு இக்கு இத்தி மூக்குத்தி. மு இக்கு இத்தி மூக்குத்தி. சொல்லுங்க. மூக்குத்தி அப்படின்னா நோஸ் ஜுவல் இல்லைன்னா நோஸ் ரிங் அப்படின்னு சொல்லுவோம். பெண்கள் மூக்குல அணியக்கூடிய இந்த அணிகலனுக்கு மூக்குத்தி அப்படின்னு சொல்லுவோம். 7. மூ இங் கி இல் மூங்கில். மூ இங் கி இல் மூங்கில். சொல்லுங்க.
மூங்கில் அப்படின்னா மூங்கில் மரம், பேம்பு ட்ரீ அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா? இதுதான். இந்த மூங்கில் கூட பார்த்தீங்க அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட காலவட்டம் வரைக்கும் அது பூமியிலேயே நிறைய வேர் ஊனி நல்லா ஸ்ட்ராங் ஆனதுக்கு அப்புறமா ரொம்ப வேகமாக வளரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த பூமிக்குள்ள வேர் ஊனுது இல்லைங்களா, அது வந்து நீங்கள் கற்றுக்கிற இந்த ப்ராசஸ், இந்த செயல்பாடுகளை நீங்கள் தெளிவாக கற்றுக்கிட்டீங்கன்னா உங்களோட வளர்ச்சி எப்படி இருக்கும், மூங்கில் அளவுக்கு வேகமாக இருக்கும் அப்படின்றத இந்த இடத்துல நீங்கள் புரிஞ்சுக்கணும். 8. மூ இச்சு மூச்சு. மூ இச்சு மூச்சு. சொல்லுங்க. மூச்சு அப்படின்னா பிரீத். நம்ம என்ன பண்றோம், சுவாசிக்கிறோம் இல்லைங்களா? அப்போ நமக்கு என்ன வேணும்னா ஆக்சிஜன் வேணும். அப்போ அந்த ஆக்சிஜன் காத்துல இருக்கிறது நம்ம என்ன பண்றோம், சுவாசிக்கும் போது அந்த ஆக்சிஜன் எடுத்துக்கிட்டு அது கார்பன் டை ஆக்சைடா வெளியிடுறோம். மரங்கள் என்ன பண்ணும், அந்த கார்பன் டை ஆக்சைடை ஆக்சிஜனா சுத்திகரித்து நமக்கு திருப்ப கொடுக்கும். அப்போ நாம உயிர் வாழறதுக்கு என்ன வேணும், மரங்களுடைய உதவி நிச்சயமா வேணும் அப்படின்றத நாம புரிஞ்சுக்கணும். 9. மு க மூ டி முகமூடி. மு க மூ டி முகமூடி. சொல்லுங்க. முகமூடி அப்படின்னா மாஸ்க். இந்த மாஸ்க்கை அதிகபட்சமாக எப்போ பயன்படுத்துகிறோம் நாம? கொரோனா காலகட்டத்தில் 2020 நிறைய பேர் இந்த முகமூடி அணிஞ்சு தான் வெளியே போனோம் இல்லைங்களா? S. 10. B it ரு it beetroot. B it ரு it beetroot. சொல்லுங்க. பீட்ரூட். இங்கிலீஷ்லேயும் பீட்ரூட் அப்படின்னு தான் சொல்லுவோம். ஆனால் தமிழில் வேற ஒரு தூய பெயர் இருக்குன்றது நினைக்கிறேன் நான். அது இந்த இடத்துல ஆட் பண்ணலை, கரெக்டாக எனக்கும் தெரியல. செங்கிழங்கு அப்படின்னு நினைக்கிறேன், சரியா தெரியல எனக்கு. ஓகே, இந்த பீட்ரூட் கூட பார்த்தீங்க அப்படின்னா நிறைய நியூட்ரிஷன் கண்டென்ட் இருக்கிறது. இதெல்லாம் சாப்பிட்டீங்க அப்படின்னா ரத்த ஓட்டத்துக்கு நல்லது, பிளட் சர்க்குலேஷனுக்கு ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா பீட்ரூட் ஜூஸை டெய்லி குடித்தேன், நல்லா பல பல பலன் பல பலன் அப்படின்றதோட வெள்ளை ஆயிட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. வெள்ளைன்றது நான் அழகுக்கான ஒரு அடையாளமாக பார்க்கறது கிடையாது. கலராக இருந்தாலும் இல்லைனாலும் ஓகே. பட் ஒரு சிலர் என்ன சொல்லுவாங்கன்னா இந்த மாதிரி பீட்ரூட் ஜூஸ் எல்லாம் குடிக்கும்போது என்ன நடக்கும்னா பாடியில் அந்த ரத்த ஓட்டம் நல்லா அதிகமாகும். ரத்த ஓட்டம் அதிகமாகும் போது என்ன ஆகும், நமக்கு அந்த ஃபேஸ்லேயே நல்லா அந்த க்ளோ தெரியும். 11. வா நூ இர் தி வானூர்தி. வா நூ இர் தி வானூர்தி. சொல்லுங்க.
வானூர்தி அப்படின்னா ஃப்ளைட், வானத்தில் போகக்கூடியது அப்படின்றது அர்த்தம். வானத்தில் ஊர்ந்து போகக்கூடியது வானூர்தி அப்படின்றது பொருள் வரும். ஓகே, இப்போ உங்களுக்கான Reading டெஸ்ட்டு. எழுத்துக்கூட்டி படித்து ஒரு வாய்ஸ் மெசேஜ், வார்த்தைகளாக படித்து ஒரு வாய்ஸ் மெசேஜ். எழுத்துக்கூட்டி படிக்கிற கவனிச்சுக்குங்க. த இர் பூ ச நி தர்பூசணி. க இர் பூ ர இம் கற்பூரம். க இம் ப லி இப் பூ இச்சி கம்பளி பூச்சி. வ இன் ந இ து. கொஞ்சம் த்ரோட் இன்ஃபெக்ஷனாக இருக்குது, ஒரு 2-3 லெசனாகவே அப்படி தான் போயிட்டுருக்கு. ஓகே, வ இன் ந இ து இப் பூ இச்சி வண்ணத்து பூச்சி. மூ இக்கு மூக்கு. மூ இக்கு இத்தி மூக்குத்தி. மூ இன் கி இல் மூங்கில். மூ இச்சு மூச்சு. மு க மூ டி முகமூடி. பி it ரு it beetroot. வா நு இர் தி வானூர்தி. செகண்ட் வாய்ஸ் மெசேஜ் வார்த்தைகளா. தர்பூசணி, கற்பூரம், கம்பளி பூச்சி, வண்ணத்து பூச்சி, மூக்கு, மூக்குத்தி, மூங்கில், மூச்சு, முகமூடி, பீட்ரூட், வானூர்தி. ஓகே, இந்த எல்லா வார்த்தைகளையும் எழுதியும் வாய்ஸ் ரெக்கார்ட் பண்ணியும் குரூப்பில் ஷேர் பண்ணிட்டு வாங்க. அடுத்த வகுப்பில் சந்திக்கலாம். நன்றி.